நெய் உறிஞ்சிய தீபத்தின் ஒளி பெருவெளிக்குத் திரும்புகின்றது. புதைக்கப்பட்டவர் யார்? காற்றில் கரைந்து போனவர் யார்? புதரின் ஆழ் இடுக்குகளில் சொருகப்பட்டிருக்கின்றன சாவுகள். இனி வரப்போவது யாருமில்லை. ஆயினும் நினைவுகளின் புதைவிடத்தில் நான் இரண்டு பூக்களை வைக்கின்றேன். நினைவு கூறக்கூடிய, நினைவு கூற முடியாத எல்லோர்க்குமாகவும். சித்தாந்தனின் தணற்காலம். சபாபதி உதயணன் என்ற இயற்பெயரை உடைய யாழ்ப்பாணம் கோண்டாவிலை பிறப்பிடமாக கொண்ட நண்பரும் ஆசிரியரும் கவிதைகள், சிறுகதைகள், விமர்சனங்களை எழுதி வருபவருமான சித்தாந்தன் ஈழத்தில் தனக்கென ஓர் அடையாளத்தை பதித்து கொண்ட மாபெரும் கலைஞன், தமிழ்நாடும் நன்கறிந்த கவிஞன். வலிமையானவை வளவளப்பதில்லை, எப்போதும் அடக்கமாக இருக்கின்ற உயிர்த்துடிப்புள்ள வாழும் கலைஞன். வீழ்ந்து கிடக்கும் வானம். மிக தொலைவில் தான் வானம் விழுந்து கிடக்கிறது. முன்பொரு பொழுது நான் அதில் பறவைகளை வரைந்திருந்தேன். பின்னொரு காலத்தில் நானே பறவையாகி அதில் மிதந்திருந்தேன். இன்று வழிதவறிய மேய்ப்பர்களை மந்தைகள் வழிநடத்தி கொண்டிருக்கும் காலத்தில் யாருமே வானத்தை அதிசயமாய் பார்ப்பதில்லை. அதன் மாறும் வர்ணங்களில் மனம் சுகித்திருப்பதில்லை. வானம் வீழ்ந்துதான் கிடக்கிறது. அதே வானமாக கலையாத அதன் நீல நிறம் கடலாக ஒளிர்கிறது. அலைந்து கொண்டிருக்கும் முகில் திட்டுக்களில் நட்சத்திர மீன்கள் நீந்துகின்றன. நிச்சயமாக நான் வேறொரு வானத்தை வரைவேன். அது நீலமாக இருக்காது. அதில் நட்சத்திரங்கள் ஒளிராது. அது என்னைப் போலவே இருக்கும். நானே வானமாவேன். பிறிதொரு பொழுதில் நீங்களே கண்டுகொள்ளுங்கள். நிச்சயமாக நான் வேறொரு வானத்தை வரைவேன். அது நீலமாக இருக்காது. அதில் நட்சத்திரங்கள் ஒளிராது. அது என்னைப் போலவே இருக்கும். நானே வானமாவேன். பிறிதொரு பொழுதில் நீங்களே கண்டு கொள்ளுங்கள். நன்றி.